என்ன என்னுடைய உரிமையை தானே கேக்குறேன் உட்ட பிச்சை கேட்கல நான் வந்து எனக்கு ஒரு உரிமை இருக்கு நான் தர்காவுக்கு போனா மதுரைக்கு வந்து தர்காவுக்கு போக கூடாது என பிரச்சனை வந்துடும் மக்கள் நிறைய இருக்கிறாங்க முன்னெச்சரிக்கை கைது மதுரையில இருந்து நத்தத்துக்கு போன வாரம் வந்த வக்பு திருத்தம் சட்ட மசோதாவுடைய மீட்டிங் பேசுறதுக்கு ஐயோ போயிடாதீங்க ஏன் அந்த மக்கள் நிறைய இருக்கிறாங்க கைது இப்ப கள்ளநகர் ஆற்றில் இறங்குறாங்க அந்த நிகழ்ச்சியில ஒரு மத நல்லிணக்கத்திற்காக நான் போவோம் ஏற்கனவே நீங்க பிஜேபி உங்க திமுக கவர்மெண்ட் வந்து ஏதோ எதிரி மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்க இந்து முஸ்லிம்களுக்கு நாங்க தான் ஏதோ பகை உருவாக்குற மாதிரி அப்படி இல்ல இஸ்லாமியர்களா நானே கள்ளநகருக்கு போறேன் ஒரு பிஜேபி நேஷனல் செக்ரட்டரி போனா அது ஒரு மத நல்லிணக்கத்தை உருவாக்கும் போனா ஐயோ வேணா அங்க மக்கள் அதிகமா இருக்கிறாங்க முன்னெச்சரிக்கை நாங்க தடுப்போம் அப்படின்னா எதுக்கு விடுவீங்க சொல்லுங்க வேலூர் இப்ராஹிம் பிஜேபி இருக்கிறதுனால என்ன தர்காவுக்கு விட மாட்டீங்க கைது பண்ணுவீங்க மசூதிக்கு விட மாட்டீங்க கையில பண்ணுவீங்க கள்ளழகர் ஆற்றல இறங்குற மத நிலையம் விட மாட்டீங்க கையு பண்ணுவீங்க பொதுக்கூட்டம் முறைய அனுமதி வாங்கி அதுக்கு போவோம் அதுக்கு கைது பண்ணுவீங்க எதுக்காவது விடுவீங்களா எல்லாத்துக்குமே இந்த பாதுகாப்பு பாதுகாப்பு நம்ம தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லையா குறிப்பா மதுரை மாவட்டத்துல என்ன ஒரே டெரரிஸ்ட் அதிகமா இருக்குறாங்களா உங்களால கட்டுப்படுத்த முடியல காவல்துறையினால இந்த கேள்வி கேட்டா நான் கேள்வி கேட்க முறைய யார் கேப்பேன் எல்லோரும் எண்ணுமே தானே பாதிக்கப்படுது ஏன் மேலதான் நீங்க அடக்கணும் இதை கொடுக்குறீங்க ஏதாவது ஒரு லீகல் இருக்கா நீங்க சொல்றது எந்த இடத்துக்கு நீங்க என்ன தடுக்காம சரி சார் நீங்க போகணும் எது பாதுகாப்பு கொடுக்குறீங்க சார் என்னுடைய உரிமையே ஒரு குடிமகனா எனக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும்னா அந்த ஆபத்துல இருந்து என்ன காப்பாத்துறதுக்கு தான் பாதுகாப்பு இல்ல என்ன எங்கேயுமே முறை விடாம என்ன வீட்டுக்குள்ளேயே வச்சு கைது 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 இதுக்குதான் பாதுகாப்பா நீங்க சொல்லுங்க எங்க போனாலும் கைதுனா என்ன சார் நாடா இது என்ன இது சர்வாதிகாரமா இது திமுக ஆட்சி இவ்வளவு கொடுமை பண்ணுவீங்களா

உங்க மேலதிகாரி சொல்றாங்க அதை நீங்க கேக்குறீங்க உங்க மேல எனக்கு எந்த கோபம் இல்ல இப்போ இந்த ஆட்சி செய்யறத ஐயா ஸ்டாலினுக்கு தெரியும் நம்ம கொஞ்சமாவது அவர் அறிவு இருக்கா இல்லையா இப்படியே ஒரு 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 குடிமகனுடைய உரிமையை படிச்சுக்கிட்டே இருப்பாரா இன்ஸ்பெக்டர் மேடம் நீங்க சொல்லுங்க ஏதாவது ஒரு நியாயம் இருக்கா கேக்குற எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல மாட்டீங்க கேட்ட ரகசியமா பேசுவோம் ரகசியமா பேசுறது கள்ளக்கரத்து வியாபாரம் நம்ம பண்றோம் ஏன் உரிமையா கேட்கிறேன் இல்ல நீங்க சொல்லுங்க இந்த அடிப்படையில நீங்க போனா பிரச்சனை வரும் இல்ல கலவரம் வரும் நீங்க இதுக்கு முன்னால கடந்த காலத்துல இந்த மாதிரி இந்து மக்களுக்கு எதிராக நீங்க வந்து பேசிருக்கிறீங்க அவங்க மனம் புண்பட்டு இருக்கு நீங்க போனீங்கன்னா ஒரு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க அப்படிதான் உங்க சொல்ல முடியுமா நான் கல்லற ஆற்றில் இறங்குற நிகழ்ச்சிக்கு போனா ஒட்டுமொத்த இந்துக்கள் வரவேற்பாங்க என்ன பல்லாயிரக்கணக்கான மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அந்த அளவுக்கு இந்து மக்களுடைய நேசம் இருக்கு இஸ்லாமியர் ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி இந்துக்களுக்கு மத்தியில் ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தணும் பார்த்தா பெரிய கேட வந்து திமுக ஆட்சியில காவல்துறையை வச்சு நீங்க மறக்கணாருன்னா ஐயா ஸ்டாலின் இருக்க என்னதான் சொல்றது ஏதாவது சொல்லுங்க நீங்க நான் கேட்கிற ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க நான் நான் வந்து சட்டத்தின் அடிப்படையில் கேள்வி கேட்கிறேன் நான் சட்டம் படிச்சவன் நான் அதனால உங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறேன் சட்டம் பிடிச்ச எனக்கே இவ்வளவு அடக்குமுறை ஒரு சாதாரண குடிமக்களுக்கு தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் என்ன நிலைமை இருக்கும்

போன முறை வைப்பாங்க நத்தம் போன கைது பண்ணாங்களா அப்ப என்ன சொல்லுங்க இல்ல சார் இந்த முறை வேணா கூட்டம் நிறைய இருக்கு அடுத்த முறை அதுக்கு மேல ஒரு ஏசி கைது பண்ணாரு அவர் என்ன சொன்னாரு சார் பட்டாரத்தை இதேதான் சொல்லிருக்கேன் உங்களுடைய எந்த சட்டத்தை பாதிக்கப்படாமதான் நூத்தி ஐம்பது முறை கைதுனாங்க சார் நான் எங்க அம்மா நாங்க விட சார் இதை விட உத்தரப்பிரதேசத்துல துன்பமேளாவுல தலைநகர் ஆட்சியில் இருந்து வர வந்து சார் அதுல ஒரே நேரத்தில் கும்பமேளாவில் ஒரே நேரத்தில் நாற்பது லட்சம் பேர் இருந்த இடத்துக்கு நான் போயிருக்கேன் நாற்பது லட்சம் பேர் இருந்த கும்பமேளாவில் என்ன பாதுகாப்பா உத்தரப்பிரதேச அரசு கொண்டுட்டு போய் கும்பல் பாய்ண்ட் ரெண்டு பட் கூட்டிட்டு வராங்க ஏழு லட்சமே இருக்குறாங்க அதனால எங்களால காப்பாற்ற முடியாது வேலுப்புடா இல்ல அப்படின்னு கையில பண்றோம்னா இந்த பாதுகாப்பே எனக்கு சரியா பிடிக்கலைன்னு தான் நான் தோணும் அப்படி கமிஷ்வர்ட நீங்க கள்ளகல ஆற்றல இறங்குறாரு அதனால வந்து கூட்டம் அதிகமா இருக்கு அவர் கருகிராவுக்கு போய் அவர் வந்து தியார் பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு பிறகு அவருடைய ஷெட்யூல்ல கன்னியாகுமரியில அங்கேயே இதே கோவில் நிகழ்ச்சிக்கு தான் போறாரு அப்படின்னு கேட்டுக்குறேன் அதாவது ஒரு ஒரு குடிமகனுடைய வழியை கூட இந்த திமுக ஆட்சியில் தெரியப்படுத்த கூடாது காவல்துறை அவ்வளவு அடக்குமுறை கொடுவீங்களா சார் உங்க காவல்துறை மேல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல சார்

இப்படி இப்படி ஒரு ஒரு திமுக அமைச்சர்கிட்ட போய் சொல்லுவீங்களா சார் நீங்க எப்படி கும்பிடணும்னா அவசரமா கும்பிடக்கூடாது அப்படி சொல்லிடுவீங்களா அவர்கிட்ட ஒரு திமுக எம்எல்ஏ ஒரு கவுன்சிலர் கூட பேச முடியாது சார் பிஜேபி ல ஒரு இஸ்லாமியர் இருந்து ஒரு மத நிலையின கண்ட இன்னைக்கு எவ்வளவு கொடுமை சார் சார் மதுரையில் வரைக்கும் பதினெட்டு வாட்டி கைது சார் தர்காவுக்கு போனா கைது மசூதிக்கு போனா கைது கள்ளநகர் ஆத்துல இறங்குறதுக்கு போனா கைது நான் இங்க இருந்து பொதுக்கூட்டத்துக்கு போனா கைது என்ன சார் இது அநியாயமா இருக்கு என் வேதனை சார் தமிழக மக்களுக்கு தெரியட்டும் ஒரு வேலுறுப்பாக மத நல்லிணக்கத்திற்காக இவ்வளவு பண்ணா கூட இந்த திமுக ஆட்சியில ஸ்டாலின் அரசு இவ்வளவு என்ன நெருக்கடி கொடுக்குது காவல்துறை இவ்வளவு பேர் பாதுகாப்பு அரசு பண்ணுறதுக்கு வர முடியும் ஒரு டெம்போ டிராவலர் மூலத்துக்கு போலீஸ் வருகீங்க கொண்டு போயிட்டு ஒரு தரிசனம் பாதுகாப்பு கொடுக்கவே இல்லையா சார் இது வரைக்கும் நீங்க கொடுத்ததே கிடையாது நீங்க கொடுக்கவே மாட்டீங்க ஏன்னா உங்களுக்கு குறை இல்லை ஐயா ஸ்டாலின் பயப்படுறாரு ஏன்னா பாஜக இருந்து ஒரு இஸ்லாமியர் போனா எல்லாரும் பாப்பாங்கல்ல இந்துக்கள் பாப்பாங்கல்ல என்னடா இது இவ்வளவு நல்லிணக்கமா பிஜேபி திமுக வந்து எப்ப பார்த்தாலும் ஒரு நாடகம் நாடுதுன்னு என்ன சார் இது காவல்துறை வந்து என்னை மாதிரி மதிச்சு என்னை மாதிரி வந்து சப்போர்ட் பண்ண ஒரு ஆளே கிடையாது உங்களுடைய பணி உயர்வுக்கு நான் தான் பேசிருக்கேன் ஐயா சாலை வாக்குறுதி கொடுத்தாரு காவல்துறைக்கு நான் வந்ததுமே பத்து வருஷம் இருக்கிற கிரேட் ஒன்னு கிரேட் டூ எல்லாம் ஏழு வருஷத்துல நான் பணி உயர்வு கொடுப்பேன் கொடுத்தாரு அவரு காவல்துறைக்கே ஒரு அல்லாதான் கொடுத்தாரு மற்ற மாநிலங்களை விட சம்பளம் உயர்வு நான் தான் பேசினேன் சட்டமன்றத்தில் காவல்துறையுடைய மானிய கோரிக்கை நடந்துச்சா இல்ல சட்டமன்றத்தில் காவல்துறை மானிய கோரிக்கை நடந்தது தான் ஒரு கோரிக்கை வச்சேன் நீங்க எல்லாரும் எடுத்ததுக்குல்ல அண்டை மாநிலத்தை பாருங்கள் தமிழகம் முன்னேறுதுன்னு சொல்றீங்கப்பா கேரளாவில் காவல்துறையில எவ்வளவு சம்பளம் கொடுக்கறாங்க ஆந்திராவில எவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்க தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் வந்து நீங்க இப்படி பண்றீங்க கேரளாவில ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் இருக்கிற சம்பளம் இங்க ஒரு எஸ்ஐக்கு கிடைக்குது அப்போ போலீஸையும் சேர்ந்து தானே நசுக்கிறாரு உங்க உரிமைக்காக சேர்த்து தானே பேசிட்டு இருக்கேன் ஆனா காவல்துறை எனக்கு எந்த ஒரு விருப்பம் கிடையாது நான் மேல உங்க மீது அன்பு வச்சிருக்கேன் உங்க பணிகள் மீது ஏன் மயாத என்னுடைய உரிமை படிக்கப்படுது என்னுடைய கவலை தமிழக மக்களுக்கும் தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலினுக்கும் கொண்டு போகணும் அதுக்காக நான் வந்து உட்கார்ந்து இருக்கிறேன் தமிழ்நாட்டில் கள்ளழகருடைய ஆற்றில் இறங்குவத ஒரு மத நல்லிணக்கத்திற்காக பாஜக வேலூர் இப்ராஹிம் போனா கைது மதரசாவுக்கு போனா கைது தர்காவுக்கு போனா கைது மசூதிக்கு போனா கைது எங்க கட்சி முறைய அனுமதி வாங்கி கூட்ட நடத்தினா வக்பு சட்ட மசோதாவை விவரிக்கிறதுக்கு அதுக்கு கைது எதுக்குதான் என்ன விடுவீங்க கொடுமை சார் இந்த மாதிரியான ஒரு ஒரு கஷ்டம் வேதனை வேற யாருக்குமே வரக்கூடாது ஏன்னா ஒரு ஆட்சிக்காக இவ்வளவு ஒரு தனி மனிதனுடைய உரிமையை படிப்பீங்களா சார் பாரு என் வீட்டு வாசல்ல என் கட்சி உருவாக்கி வீட்டு வாசல்ல நான் வைத்தறிச்சல உட்கார்ந்து இருக்கிறேன் அதுவுமே உட்காரக்கூடாது சாலையை மறிச்சேன்னா சட்டம் ஏதாவது கேடு விளைவிச்சனா போக்குவரத்துக்கு ஏதாவது என்னால பாதிப்பு இருக்கா எவ்வளவு வேதனை சார் எனக்கு நான் என்ன என்னதான் செய்யறதுன்னு தெரியல இந்த ஒரு இஸ்லாமிய இருப்பதற்கு இவ்வளவு கொடுமை அனுபவிக்கணும்னு திமுக இங்க சொல்லித்